ஸ்ரீ குருப்யோ நமஹ. Balaji Pathivugal யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் பாலாஜி சாஸ்திரிகள்.
ஸ்ரீமன் Narayaneeyam தசகம் எழுபத்தி ஒன்பது. ருக்மணி தேவியை பகவான் கண்ணன் கவர்ந்து செல்வதை பற்றியதான அர்த்தங்களுடன் கூடிய ஸ்லோகங்களை கேட்டு மகிழுங்கள். பலசமேத பலானகதோ பவான் புரமகாகத பீஷ்மகமானிதஹ த்விஜசுதம் த்வதுபாகமவாதினம் திருதரசா தரசா பிரணநாமசா. மிக பெரும் படைகளோடு கூடிய பலராமன் உன்னை பின்தொடர்ந்து வர குண்டினபுரம் என்கிறதான ஒரு நகரத்தை நீ அடைந்தாய் கண்ணா. அப்பொழுது பீஷ்மக மன்னன் உன்னை வரவேற்று மிகவும் உபசரித்து மகிழ்ந்தான். உன்னுடைய வருகையை தெரிவித்த அந்த அந்தணனை ருக்மணியானவள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வணங்கினாள். புவனகாந்தமவேக்ஷ்ய பவத்வபுஹோ நிருபசுதஸ்ய நிசம்ய ச சேஷ்டிதம் விபுலகேதஜுஷாம் புரவாசினாம் சருதுதைருதிதைரகமன்னிஷா. ஹரே கண்ணா, உலகம் அனைத்திலும் மிகவும் பேரழகு வாய்ந்த உன்னுடைய திருமேனியை கண்டதும் நகரவாசிகள் மற்றும் அரசனின் மகனா மகளான ருக்மணியின் செய்கையை நிந்தித்து பேசியபடியாகவே அன்றைய இரவு பொழுதை நகரவாசிகள் கழித்தனர். ததனுவந்திதுமிந்துமுகீ சிவாம் விஹிதமங்கலபூஷணபாசுரா நிரமகத்பவதர்ப்பித ஜீவிதா ஸ்வபுரத புரத சபட்டாவிருதா. மறுநாள் விடிந்த பிறகு சந்திரனின் முகத்தை போன்றதான ருக்மணியானவள் திருமணத்திற்கு உரியதான ஆடைகளை அணிந்து தன்னுடைய உயிரையே உனக்கு அர்ப்பணம் செய்த ம மனதை உடையவளாக தன்னுடைய காவலர்கள் படைசூழ சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியதான சிவபத்னியான பார்வதி தேவியை பூஜிப்பதற்காக தன்னுடைய அந்தப்புரத்திலிருந்து அந்தப்புறத்திலிருந்து புறப்பட்டு தேவியின் ஆலயத்திற்கு சென்றாள். குலவதூபிருபேத்ய குமாரிகா கிரிசுதாம் பரிபூஜ்ய ச சாதரம் முகுரயாச்சத தத்பத பங்கஜே நிபதிதா பதிதாம் தவ கேவலம். கன்னிகையான ருக்மணியானவள் தன்னுடைய குலப்பெண்களோடு ஆலயத்திற்கு சென்று மிகவும் பக்தி ஸ்ரத்தையுடன் பார்வதி தேவியின் பாதார விந்தங்களில் விழுந்து வணங்கினாள். உன்னையே தனக்கு கணவனாக வேண்டும் என்ற ஒரே வேண்டுகோளை பல முறை வேண்டிக் கொண்டாள். சமவலோக குதூகல சங்குலே நிருபகுலே நிபிருதம் தொயி ச ஸ்திதே நிருபசுதா நிரகாத் கிரிஜாலயாத் சுருச்சிரம் ருச்சிரஞ்சித திங்முகா. அரசர்களின் கூட்டம் ருக்மணியை காண மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கையில் நீயோ தனியாக நின்று கொண்டிருந்தாய் கிருஷ்ணா. அப்பொழுது தன்னுடைய மேனியின் பிரகாசத்தினால் திசைகள் அனைத்தும் பிரகாசிக்க ஆலயத்திலிருந்து ருக்மணி தேவியானவள் மிகவும் அழகாக வெளியே வந்து கொண்டிருந்தாள். புவனமோகன ரூபருச்சா ததா விவசிதா கில ராஜகதம்பயா த்வமபி தேவ கடாட்ச விமோக்ஷணைஹ பிரமதயா மதயாஞ்ச கிருஷே மனாக். ஹரே தேவா, தேவர்களுக்கெல்லாம் தேவனே, அனைத்து உலகங்களையும் மயக்கக்கூடியதான ருக்மணியின் பிரகாசத்தினால் அங்கு இருக்கக்கூடிய அரசர்கள் அனைவரும் மெய்மறந்து நின்றார்கள். அரச கூட்டங்கள் அனைத்தும் மெய் மறந்து நின்றது. மேலும் இளமை அழகு செழிக்கும் ருக்மணியின் கடைக்கண் பார்வைகளினால் நீயும் சிறிது பரவசமடைந்தாய் கிருஷ்ணா. கொனுகமிஷ்யசி சந்திரமுகீதி தாம் சரசமேத்ய கரேன ஹரங்ஷணாத் சமதிரோப்ய ரதம் துவமபாகிருதாஹ புவி ததோ விததோ நினதோத்விஷாம். சந்திரனை போன்ற முகத்தினை கொண்டவளே, எங்கே செல்கின்றாய் என்று மிகவும் இனிமையாக கேட்டுக்கொண்டே நீ மிகுந்த அன்போடு அவள் அருகில் சென்று ருக்மணி தேவியை கைகளால் பற்றி கனப்பொழுதில் தேரில் ஏற்றிக்கொண்டு போயே விட்டாய் கிருஷ்ணா. அப்பொழுது எதிரி மன்னர்களுடைய கூக்குரலானது உலகம் அனைத்தும் பரவிற்று கிருஷ்ணா.
கொனுகத பசுபால இதி க்ருத்தா கிருதரணா யதுபிஷ்ச ஜிதா நிருபாஹ நது பவான் நுதசால்யததைரஹோ பிசுனகை சுனகைரிவ கேசரி. அங்கு இருந்த அரசர்கள் அனைவரும் ருக்மணி தேவியை நீ கவர்ந்து சென்றதை பார்த்து அந்த இடைச்சிறுவன் எங்கே சென்றான் என்பதாக மிகவும் சினத்தோடு கூச்சலிட்டவாறு போர் புரிய அந்த போரில் யாதவர்கள் அவர்களை வென்றார்கள் கிருஷ்ணா. ததனு ருக்மிணி மாகதமாகவே வது வதுமுபேக்ஷ நிபத்ய விரூபயன் கிருதமதம் பரிமுச்ச பலோக்திபிஹி புரமயா ரமயா சககாந்தயா. அப்பொழுது போருக்கு வந்த ருக்மிணியை கட்டி வைத்து அவன் முகத்தை அலங்கோலப்படுத்தினாய் கிருஷ்ணா. பிறகு பலராமனின் தலையீட்டால் அவனை, அதாவது ருக்மி ருக்மி என்பவனை அந்த கட்டிலிருந்து விடுவித்து லக்ஷ்மி தேவியின் அவதாரமான ருக்மணி தேவியுடன் நீ துவாரகாபுரிக்கு சென்றாய் கிருஷ்ணா. நவசமாகத லஜ்ஜித மானசாம் பிரணய கௌதுக ஜிரும்பித மன்மதாம் அரமய கலுநாத யதா சுகம் ரகசிதாம் அசிதாம் சுலசன்முகீம். குருவாயூர் க்ஷேத்திரத்தின் தலைவனே ஹரே கிருஷ்ணா, ருக்மணியின் மனம் புதிய சேர்க்கையால் மிகவும் நாணமுற்றது. உன் மீது பெருகிய காதலின் பூரிப்பால் காமக்கிளர்ச்சி உடையவளாகவும் ஒரு மந்தகாசத்துடன் கூடிய அழகிய முகத்தை உடையவளுமாகிய ருக்மணியை ஏகாந்தத்தில் அவள் விருப்பப்படி இன்புறச் செய்தாய் கிருஷ்ணா. விவித நர்மபிரேவ மகர்நிஷம் பிரமதமாகலயன் புனரேகதா ரிச்சுமதே கில வக்ரகிரா பவான் வரதனோரத நோதலிதி லோலதாம். பலவிதமான காதல் வார்த்தைகளால் அல்லும் பகலும் பெரும் மகிழ்ச்சியை ருக்மணிக்கு நீ அளித்தாய் கிருஷ்ணா. பிறகு அவளுடன் ஊடல் விளையாட்டிலும் ஈடுபட நினைத்த நீ கள்ளங்கபடம் அறியாத அந்த அழகியிடம் குதர்க்க வார்த்தைகளை பேசி அவளுக்கு நடுக்கத்தையும் ஏற்படுத்தினாய் கிருஷ்ணா.
தததிகைரத லாலன கௌசலைஹி பிரணயினீமதிகம் சுகயன்னிமாம் அயமுகுந்த பவச்சரிதானி நஹ பிரகததாம் கததாந்திமபாகுரு. பிறகு உன்னுடைய காதல் மனைவியான ருக்மிணியை சமாதானம் செய்வதற்காக குதர்க்கச் சொற்களை காட்டிலும் பாராட்டி பேசுவதில் அதிக சாமர்த்தியம் காட்டி ருக்மணியை மிகவும் இன்புறச் செய்தார் கிருஷ்ணா. ஹரே முகுந்தா, உன்னுடைய திவ்ய சரிதங்களையே பாடும் எங்கள் அனைவரையும் வியாதி என்னும் துன்பத்திலிருந்து காத்தருள வேண்டும் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா என்பதாக ஸ்ரீமன் Narayaneeyam எழுபத்தி ஒன்பதாவது தசகம் பூர்த்தியாயிற்று. பாலாஜி பதிவுகளில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் இது போன்ற பல அற்புதமான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் கேட்டு தாங்களும் மகிழ்ந்து இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை பிறருக்கும் பகிரச் செய்யும்படியாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். Balaji Pathivugal யூடியூப் சேனல் மூலமாக ஸ்ரீமன் நாராயணீயம், சுந்தரகாண்டம், ஸ்ரீமத் தேவி பாகவதம், லலிதோபாக்கியானம், சௌந்தர்யலகரி, சிவானந்தலகரி இது போன்ற பல அற்புதமான ஸ்லோகங்களை ஆன்லைன் வாயிலாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். யாருக்காவது மேற்கண்ட ஸ்லோகங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் இருந்தால் double nine four one zero five zero nine five two என்ற எண்ணிற்கு தகவல் அளித்து தங்களை வகுப்பிற்காக பதிவு செய்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ வினாக்கள் இருந்தாலோ மேற்கண்ட எண்ணிலேயே தொடர்பு கொண்டு தங்களது சந்தேகங்களையும் வினாக்களையும் கேட்கலாம். இயன்ற அளவிற்கு பதிலுரைக்கப்படும்.